ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளும் போது நம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற வார்த்தையை சொல்லி பாருங்க. இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களை கேட்டு பிரியாவுக்கு தேவன் செய்த மகாபெரிய அற்புதத்திற்காக இன்னும் சபையில் அநேகர் தேவனுடைய அற்புதங்களை காண ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் இன்னும் உயர்த்த சித்தமாயிருக்கிறீர். ஆண்டவரே, பிள்ளைகள் சபைகளிலே என்னென்ன தேவையோடு கூட இப்படி நான் உயர வேண்டும். ஆண்டவரிடத்துல வேதமும் ஜெபமும் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஒவ்வொரு நாள் அதில் வளரும் போது நிச்சயமாக அந்த வல்லமையுள்ள வசனம் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். ஆண்டவரே, இப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடும் என் பிள்ளைகளோடும் பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் காலையில சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா. அவன் ரெண்டு வாரமா ஊழியக்காரருக்கு சுகம் இல்லாம இருந்துச்சு. கண் வலி, அல்சர், சுகர் அப்படின்னு சொல்லி ரொம்ப பலகீனமா இருந்தது. ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சபையில பிரசங்கம் பண்ண முடியாத சூழ்நிலை உருவானது. ஆனால் கர்த்தர் கிருபையினால் இன்றைக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்து உங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். எனக்காக ஜெபித்த, உதவி செய்த எல்லா குடும்பங்களுக்கும், விசாரித்த எல்லா குடும்பங்களுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து ஊழியக்காரருக்காக ரொம்ப நீங்கள் எப்பொழுது ஜெபம் பண்ணாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி ஊழியக்காரர் குடும்பத்திற்காக அதிக பாரத்தோடு கூட ஜெபிக்கணும். ஏன் தெரியுங்களா? ஊழியக்காரன் மேல சாத்தான் மிகுந்த கண்ணோட்டமா இருப்பான். எப்ப ஊழியக்காரர் வேலை பண்ணலாம், எப்ப பலகீனப்படுத்தலாம் எப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணோட்டமா இருப்பான். ஆகவே நீங்க தனி ஜெபம் பண்ணும்போது குடும்ப ஜெபத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஊழியக்காரருடைய குடும்பமாக அப்படி தேவைகளுக்காக ஜெபம் பண்ணும். பண தேவைகள், ஊழியங்களில பொருளாதார பிரச்சனைகள் சபைக்குள்ள எழும்பாதபடி பணம் தேவைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். இன்னும் நம்ம சபையில நம்ம எல்லாரும் ஒழுங்கா எல்லாம் ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொரு விசுவாசிகளும் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் ரெகுலரா மாதந்தோறும் செலுத்தினா கடன் என்பதே இருக்காது. நாங்க கடந்த நாள்ல இந்த ஜனவரியிலிருந்து பொருளாதாரத்தை வருகிற வருமானத்தை எழுதி அதை சௌந்தர்யா பொறுப்பு ஒப்படைச்சிருந்தா எழுதி பார்த்து பணத்துக்கு மேல இவ்வளவு செலவாகுது, எப்படி ஈடு கட்டுறது, எப்படி செய்யறதான்னு பாருங்க. உள்ளத்துல பேசி கொண்டு வந்து அந்த கடனுக்கான பணத்தையே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆகவே நம்ம சபையில பொருளாதார வளர்ச்சி, சமநிலை வளர்ச்சி அடையணும்னு சொன்னா ஆவிக்குரிய நிலையிலையும் நூறு சதமானம் வளரணும், பொருளாதாரத்திலையும் சபை நூறு மா நூறு சதமானம் வளரணும். ஆகவே நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? சபையில கொடுக்கறவர்களா மாறணும். எதுக்கு? பாஸ்டர்கள் ஒரு நாள் பிரசங்கம் பண்ணலாம், அந்த ஒரு நாள் அடுத்த அடுத்த மாசம் இந்த குறித்து தெளிவாக கற்றுக்கொண்டீங்கன்னா அப்ப கொடுக்காம இருக்கவே முடியாது. ஆகவே அதை கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் கிருபை.